எழுநூறு வைரக்கற்கள் பதிக்கப்பட்ட கடிகாரம். உலகின் விலை உயர்ந்த கடிகாரங்களில் நம்பர் ஒன். சல்மான்கானின் வைரலாகும் புகைப்படம். விலை உயர்ந்த கடிகாரங்களை தயாரிக்கும் நிறுவனம் ஜாக்கப் அண்ட் கோ. இதன் நிறுவனர் ஜாக்கப் அரபோ. இவர் தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள வீடியோவில் நடிகர் சல்மான்கான் விலை உயர்ந்த ஒரு கடிகாரத்தை அணிந்து போஸ் கொடுத்திருக்கிறார். இந்த கடிகாரத்தை வழக்கமாக யாரையும் அணிய அனுமதிக்க மாட்டோம், சல்மான்கான் என்பதால் அவரை அனுமதிக்கிறோம் என ஜாக்கப் அரபோ பதிவிட்டுள்ளார். இதனை பார்த்து கொதித்த சல்மான்கானின் ரசிகர்கள் அந்த கடிகாரம் எவ்வளவு விலை உயர்ந்ததாக இருந்தாலும் சல்மான் அணிந்ததால் தான் பெருமை அடைகிறது என பதிவிட்டு வருகின்றனர். சரி, அந்த கடிகாரத்தின் விலை என்ன, அதில் என்ன உள்ளது, சல்மான்கானுக்கு மட்டும் சிறப்பு சலுகை கொடுக்கும் அளவிற்கு அந்த கடிகாரம் உயர்ந்ததா என்பதை பார்க்கலாம். அந்த கை கடிகாரத்தின் பெயர் பில்லினியர் த்ரீ. அந்த வாட்சின் கேஸ் மற்றும் இன்னர் ரிங் ஆகியவை நூற்றி ஐம்பத்தி இரண்டு எமரால்டு கட் டைமண்ட்ஸ்களை கொண்டவை. ஒவ்வொரு இடத்திலும் எழுபத்தி ஆறு டைமண்டுகள் பதிக்கப்பட்டுள்ளன. அந்த கடிகாரத்தின் மூமெண்ட் பிரிட்ஜஸ்கள் ஐம்பத்தி ஏழு பகட்டி கட் டைமண்ட்ஸ்களை கொண்டவை. மேலும் பிரேஸ்லெட் ஐநூற்று நான்கு ஒயிட் எமரால்டு கட் டைமண்ட்ஸ்கள் மூலம் அமைக்கப்பட்டவை. மொத்தமாக அந்த கடிகாரத்தில் எழுநூற்று பதினான்கு வெள்ளை டைமண்டுகள் பதிக்கப்பட்டுள்ளன. இந்த கடிகாரத்தின் விலை நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் ஆகும். இவ்வளவு விலை கொடுத்து சாதாரணமானவர்கள் யாரும் இதனை வாங்க முடியாது என்பதால் அந்த நிறுவனம் இந்த கடிகாரத்தை குறிப்பிடும் போது இது ராஜாக்களுக்கு ஏற்றது என விளம்பரம் செய்துள்ளது. பில்லினியர் என்ற முறையில் இதற்கு முன்பு விலை உயர்ந்த வாட்சுகளை அறிமுகம் செய்த அந்த நிறுவனம் தற்போது அதன் அடுத்த வேர்ஷனாக பில்லியனர் த்ரீ கடிகாரத்தை அறிமுகம் செய்துள்ளது. சல்மான்கான் இந்த கடிகாரத்தை கட்டி பார்த்துவிட்டு கொடுத்து விட்டார் என கூறப்படுகிறது. அதே நேரம் சல்மான்கானின் சொத்து மதிப்பு மூன்றாயிரம் கோடி ரூபாய் ஆகும். அவர் நினைத்தால் இதுபோன்ற நூறு கடிகாரங்களை வாங்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.